வாழைத்தண்டு கூட்டு அல்லது பொரியல் செய்யும்போது சிறிது முருங்கைக்கீரை சேர்த்து செய்தால் சுவையும் மணமும் தூக்கலாக இருக்கும். மோர்க்குழம்புக்கு அரைத்து விடும்போது சிறிது ஓமம் சேர்த்து அரைத்தால் குழம்பு வாசனையில் அசத்தும். கிழங்கு வகைகளை சீக்கிரம் வேக வைக்க வேண்டுமானால் பத்து நிமிடங்கள் உப்பு கலந்த நீரில் ஊற வைத்து பிறகு வேக வைக்க வேண்டும். முட்டைக்கோசை துருவி நன்றாக வதக்கி மிளகாய், புளி, உப்பு சேர்த்து அரைத்தால் சுவையான முட்டைக்கோஸ் துவையல் தயாராகிவிடும். ரசம் வைத்த பிறகு பொடியாக நறுக்கிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய வெண்டைக்காயை ரசத்தில் போட்டு மூடி வைத்து சிறிது நேரம் கழித்து பயன்படுத்தினால் வித்தியாசமான சுவையுடன் இருக்கும். குழம்போ பொரியலோ கூட்டோ எது செய்தாலும் உப்பு கூடிவிட்டால் கொஞ்சம் தேங்காயுடன் சீரகத்தை சேர்த்து பொடித்து தூவினால் அதிகப்படியான உப்பு சரியாகிவிடும். நல்லெண்ணெயில் ஒரு துண்டு வெல்லம் போட்டு வைத்தால் எண்ணெய் நல்ல வாசனையுடன் மணக்கும். குலோப் ஜாமுன் பாகில் ஒரு துளி தேன் விட்டு இறக்கினால் பாகு உறையாமலும் கெட்டுப்போகாமலும் சுவையாகவும் இருக்கும். ரசம் வைக்கும்போது அதில் தேங்காய் தண்ணீரை சேர்த்தால் சுவை அபாரமாக இருக்கும். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது ஒரு வெண்டைக்காயை சேர்த்து அரைக்கவும். இப்படி செய்தால் இட்லியும் தோசையும் மல்லிகைப்பூ மாதிரி வரும். பெரிய நெல்லிக்காயை குக்கரில் வேக வைத்து கொட்டை நீக்க வேண்டும். அதோடு கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகாயை சேர்த்து அரைத்து அந்த விழுதை கட்டியான மோரில் கலக்க வேண்டும். பின்பு அடுப்பில் வைத்து ஒரு கொதி வந்ததும் இறக்கி கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டும். மாறுதலான இந்த மோர்க்குழம்பு பிரமாதமாக இருக்கும். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.